பள்ளத்தை காத்து பட்டிக்குது. இப்ப மழையும் பயங்கரமா பெய்யுது. அப்படியே மூழ்கிட்டது பாருங்க மழையால. இந்த எல்லை தாண்டி வந்த இந்தியன் படகு. உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்ப நான் எங்க நிக்கிறேன் என்று சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல திருநெல்வேலியில நிக்கிறேன். இலங்கையில பாத்தீங்கன்னு சொன்னா மிக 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 மோசமான காலநிலை நிலவி கொண்டு வருது. அதுலயும் குறிப்பா நிறைய மக்கள், நிறைய பிரதேசங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பிரதேசங்கள் வெள்ளத்துல மூழ்கிட்டுது. அந்த அளவுக்கு மிக மோசமான பயங்கரமான காலநிலை நிலவி கொண்டு வருது. பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவதானமா இருந்து கொள்ளுங்க. இப்ப நான் வீடியோ எடுக்கிறது கிட்டத்தட்ட ரெண்டே முக்கால் ஆகுது. இருபத்தி எட்டாம் தேதி பதினோராம் மாசம் ரெண்டே முக்கால் தான் வீடியோ எடுத்துக்கொண்டு வரேன். இந்த சந்தர்ப்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துல மையம் கொண்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்குது. அடுத்து வரும் பன்னெண்டு மணி நேரங்கள்ல வடக்குல மிக மோசமான காலநிலை, குறிப்பா வடக்கு மாவட்டம் மற்றும் வன்னி பிரதேசங்கள்ல மிக மிக மோசமான காலநிலை நிலவும் சொல்லி செய்திகளை வெளியிடப்பட்டிருக்கு. இப்ப வன்னியில பாத்தீங்கன்னா இப்ப வெள்ளப்பெருக்கு எல்லாம் வந்துட்டுது. வெள்ளத்துல நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு போய் கொண்டிருக்கிறோம். மீட்பு பணிகள் எல்லாமே இலங்கை ஃபுல்லாவே தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டு வருது. அதுலயும் குறிப்பா உலங்கு வானூர்தி ஹெலிகாப்டர் மூலமா நிறைய இந்த மீட்பு பணிகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டு வருது. அந்த வகையில இப்ப யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரைக்கும் பலத்த மழை மழை பயங்கரமா பெஞ்சு கொண்டுதான் வருது. ஆனா காத்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு இல்ல, ஒரு பலத்த காத்து அடிக்குது. ஆனா புயல் ஒப்படைக்க அந்த அளவுக்கு காத்து நம்ம அடிக்க தொடங்கல. ஆனா புயல் வர முதல்ல இந்த அளவுக்கு காத்து அடிக்குதுன்னு சொன்னா புயல் வந்த அப்புறம் இவ்வளவு மோசமா இருக்கும்னு சொல்லி மக்கள் எல்லாமே அவதானமா இருந்து கொள்ளுங்க. மற்றது அது மட்டும் இல்லாம இந்த ஏனையின் வீதி யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போகக்கூடிய பாதைகள் எல்லாமே முற்று முழுதா வெள்ளத்துல மூழ்கி இருக்கு. போகக்கூடிய மக்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு கூட நெடுந்தூர அந்த பயணங்களை தவிர்த்து கொள்றது நல்ல. இருந்தாலுமே நீங்க போ அப்படி அவசரம் ஏதாவது போகத்தான் வேணும்னு சொன்னா பாதுகாப்பான வழித்தடங்களை கேட்டு அறிஞ்சு அதுக்கு தானே போய்க்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னா யா குறிப்பா யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு போன பேருந்து ஒன்றுமே வெள்ளத்துல சிக்கப்பட்டு அந்த ஹெலிகாப்டர் மூலமா தான் மீட்பு பணிகள் எல்லாம் இடம்பெற்றது. அதால போகக்கூடிய மக்கள் அத்தியாவசிய தேவைன்னா மட்டும் நீங்கள் வெளி மாவட்ட பயணங்களை மேற்கொள்ளுங்க. அப்படி இல்லை இது தேவையில்லை பிறகு நாங்க போய்க்கொள்ளலாம்னு சொன்னா அதுக்கு தனி மாற்றி இன்னொரு சந்தத்துல போய்க்கொள்ளுங்க. அதைத்தான் சொல்லக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உங்களால் முடிஞ்சா உதவி செய்து கொள்ளுங்க. பக்கத்து வீட்டு கூடி பாதிக்கப்படலாம். அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆட்களுக்கு நீங்க உதவி செய்தீங்கன்னு சொன்னா அது பிரயோசனமா இருக்கும். ஏன்னா இந்த சந்தர்ப்பத்தை ஒரு தடவை வெளியில போகல. ஏன்னா அந்த அளவுக்கு மிக மிக மோசமான காலையில நிலவி கொண்டு வருது. அதால உங்களோட பாதுகாப்பையும் கருத்துல கொண்டு அதுக்கு மாதிரி நீங்களும் பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கோ பக்கத்துல இருக்கக்கூடிய கிராமங்களுக்கோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து கொள்ளுங்க. இது பாத்தீங்கன்னு சொன்னா அப்படியே வடக்கே கடந்து அப்படியே தமிழகம் தமிழகம் நோக்கி தான் இந்த புயல் போகுதுன்னு சொல்லி சொல்லினோம். அது என்ன மாதிரி சொல்லி பிறகு பிறகு உங்க சந்தர்ப்பத்தில் சொல்லிக்கொள்ளும், நீங்க பார்த்துக்கொள்ளலாம். சரி, இப்ப நாங்கள் யாழ்ப்பாணத்துல இப்போதைக்கு என்ன நிலவரம் நிலவுது, என்ன மாதிரி நிலைமை இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கொள்ளணும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில இடங்கள் தான் போய் காட்டுவேன். என்னன்னு சொன்னா எந்த பாதுகாப்பையும் கருத்துல கொண்டு தான் அதுக்கு நான் வீடியோ எடுத்துக்கொள்ளலாம். அதால வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சில இடங்களுக்கு போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்க பாத்துக்கொள்ளுங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன வியாபாரம் செய்யற நீங்கள்?
கை கொண்டாங்க
ஆ விற்கிறீங்களா? நல்லூர் அடிக்கு போட்டு வரீங்களா? ஆ சிவன் கோயில். ஆ என்னென்னு போக போறீங்களா இப்ப வீட்டை காத்தடிக்கிற?
காட்டுறேன். அப்படிதான் பத்து தான் கண்டேன்.
ஆ
மழை பகவான் பத்து தான் கண்டேன். மழை ஆ சின்ன ஆ ஆ
சிவன் கோயில் அடியா? எந்த எந்த சிவன் கோயில் அடியில? ஆ திருநெல்வேலி சிவன் கோயில் அடி அங்கேயா விற்கிறீங்க கற்பூரம் அதுகள்? சரி சரி. ஆ இப்போ நான் பயங்கரமா என்ன புயல் வேற தொடங்கல, காத்து வர தொடங்கிட்டானே. ம் ஐயா அந்த பெரிய குடையும் பிடிச்சு கொண்டு போறது கஷ்டம்.
இதுதான் பீச்சு காற்று
அதான் நான் வந்தா அப்பா நல்லா காத்தடிக்குது.
கத்தாலும் கொண்டு மழை
ம் அதான் இப்ப உங்களுக்கு ஆட்டோ ஓட்டு விடலாம், ஆனா சைக்கிளுக்கு என்ன செய்த வாங்கினதுக்கு என்ன தெரிஞ்ச தெரிஞ்ச வீடு உண்டு. இப்ப என்னன்னு சொன்னா இந்த ஐயா போனவரானே அவர் வந்து கற்பூரம் விற்கிறவர். அப்ப கற்பூரம் விற்க போயிட்டு போறேன்னு சொல்லி சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அந்த காலையிலாத்தோட இந்த காலநிலையிலையும் மழை அட்ட மழை அட மழைக்கையும் அந்த அந்த நாட்காலில வந்து தொழிலுக்கு போயிருக்கார். மழைன்னு சொல்லி மக்கள் ஒருத்தரம் வேலையில வியாபாரம் செய்யலாம்னு சொல்லி திரும்ப வீட்டை போறார். வீட்டை வரைக்கும் பலத்தை காத்தடிச்சது. நானும் கேட்டேன், ஐயா வாங்கவன் பிக்மி போட்டு விடுறேன், நீங்க போங்க, நாளைக்கு வந்து வாகனத்தை எடுங்கன்னு சொல்லி கேட்டேன். நான் இல்ல தம்பி நான் அதுலயே போறேன்னு சொல்லி சொன்னேன். சரி வந்துட்டு நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு உதவி செய்துட்டு விட்டுட்டேன். தற்சமயம் இதெல்லாம் செய்ய முடியும், ஏன்னு சொன்ன ஒன்றுமே செய்யல. நானும் கேட்டேன், ஐயா மழை எல்லாம் போக மாட்டேங்க காத்தடிக்க சொல்ல, இல்ல தம்பி நான் போறேன்னு சொல்லி விட்டு போறார். பாருங்க இந்த மழைக்கே உழைச்சி வாழணும்னு சொல்லி போட்டு போயிருக்காரு. ஐயாக்கு ஒரு பெரிய சலூட். நிறைய மக்கள் கஷ்டம் கஷ்டம்னு சொல்லி அதுக்கு முயற்சி எடுக்க மாட்டோம். வீட்டை இருந்து கொண்டு கஷ்டம் கஷ்டம்னு சொன்னா ஒன்றுமே நடக்க போறது இல்லை. பாருங்க ஐயா பாருங்க, காலையிலாத்தோட தொழிலுக்கு கண்டு போயிட்டு போறார். சரி எப்படி நாங்கள் போவோம். திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் மழை பெஞ்சு ஒன்று தான் இருக்குது. ஆனா மக்களுமே ரோட்ல நடமாடிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனா குறைவு, சரியான குறைவு. கடைகளுமே நிறைய கடைகள் பூட்டப்பட்டிருக்குது. இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் அவையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த வீதியோரங்கள். ஏனென்றா அவையில இந்த ஹாஸ்டலில் இருக்கிறார்கள் தங்களுக்கு உரிய உணவுகள் வேண்டதுக்காக, தங்களுக்கு தேவையான சாப்பாடுகள் வேண்டதுக்காக இந்த போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. நான் அங்கால வரைக்கும் பார்த்துதான் கணக்க பல்கலைக்கழக மாணவர்கள் இந்த உணவுகள் வேண்டதுக்காக போகக்கூடிய பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. மற்றது ஃபுட் சிட்டிகள்ல அதிகமான மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. என்ன சொன்னா நிறைய கடைகள் எல்லாம் பூட்டி இருக்கு. அதால ஃபுட் சிட்டிகள்லாம் நிறைய மக்கள் நிற்கிறாங்க. பெட்ரோல் செட்டுகள்ல பாருங்க. அப்படியே நாங்களும் அடிச்சுட்டு போவோம். பாருங்க யாழ்ப்பாணத்தை பலத்த மழை இப்பதான் தொடங்குது. முதல் பெஞ்சோட சரியான மோசமா ஆஹ் மழையெல்லாம் பெய்ய தொடங்கிடுது இப்ப. அப்படி நாங்கள் நல்லூர் அடிக்கு போவோம். நல்லூர் அடிக்கு போய் பார்த்துட்டு அப்படி நாங்கள் யாழ்ப்பாண டவுனை உங்களுக்கு காட்டிக்கொள்றேன். சில நேரம் கதைக்கிற தெளிவில்லாம இருக்கு. வேணும்னு சொன்னா மைக் கொண்டுமே கொழுவே இல்லை. அதான் இந்த பிரச்சனை. உங்களுக்கு வளமையாக தெரியும் நல்லூர் சொல்லிக்க வெள்ளம் சரியா பாதிக்கப்படுற இடம் உண்டு நல்லூர். நல்லூர் சுற்றி உள்ள பிரதேசங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சரியா வெள்ளத்தால் பாதிக்கப்படும். முடிஞ்ச அளவுக்கு கிட்ட போய் காட்டிக்கொள்ளணும். என்னன்னு சொன்னா வெள்ளத்துக்கு விட்டா அப்புறம் பைக் பிளக்குக்கு தண்ணி போய் அந்த பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா ஒன்றுமே செய்ய இயலாது. அதால முடிஞ்ச அளவுக்கு உங்களை காட்டிக்கொள்றேன்னு பாருங்க. பாருங்க இங்கே சொன்ன மாதிரியே வெள்ளம் தொடங்கிட்டுது. நல்லூர் போகலாத மாதிரி தான் கிடக்கு. இந்த இதுக்கே எப்படி இருக்குன்னு சொன்னா நிறைய வாட்டி சொல்ல தேவையில்லை. மற்றது ரெண்டு பக்கமே வாய்க்கால் ஓடுது. அதால சில இடங்கள்ல மூடி இருக்கும், சில இடங்கள் திறந்து இருக்கும். அதால நடந்து போகக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்க. சரி, இப்ப நாங்கள் நல்லூர் கிட்ட வந்துட்டோம். இங்கால பெருசா வெள்ளம் இல்லை, மழமையா சில இங்கேயும் வந்து வெள்ளம் நிக்கிறது. இதுக்கு இல்லை பாருங்க, பயங்கரமா குளிருது. அது அடுத்த பிரச்சனை. காய்ச்சல் வந்துச்சுன்னு சொன்னா சொல்ல தேவையில்லை, ஒன்றுமே செய்யலாது. பாருங்க, நிறைய கடையில் போட்டு மக்கள் ரோட்ல காண்றதும் குறைவா தான் இருக்கு. வாகனங்கள் போய்க்கொண்டு தான் இருக்கு. ஆனா தேவையான மக்கள் அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் போய்க்கொண்டிருக்கணும். இதுக்குள்ள ஒரு தான் வெளிக்கிறே இல்லாது அவ்வளத்துக்கு மழை பெஞ்சு கொண்டே இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்குள்ள வெள்ளம் வேற தொடங்கிட்டு. ஆனா அந்த அளவுக்கு இல்ல, வெள்ளம் தான். அப்பா குளிருது, அதான் பெரிய பிரச்சனை. நனைஞ்சிட்டோம், ஃபுல்லா நனைஞ்சாச்சு. இந்த இருப்பாங்க, இதெல்லாமே வெள்ளம் குறைவு இங்கால. இன்னும் வேற வெள்ளம் வேற தொடங்கையில அப்படியே இங்கால பாருங்க, உடனே வெள்ளம் மழை வந்தாலே வெள்ளத்தால பாதிக்கப்பட்ட இடங்கள் இது ஒன்று. தாழ்வான பகுதி. தாழ்வான விட அந்த வெள்ளம் போகக்கூடிய பாதைகள் கொஞ்சம் சில இடங்கள் அடை அடைபட்டு இருக்கிறதால அந்த பிரச்சனை தான். இங்கால பெருசா வெள்ளம்ன்றது இல்லை. நல்ல ஒரு கோயிலுக்கிட்ட வந்துட்டோம், ஆனா இங்கால வெள்ளம் இல்லை. வந்து கொண்டு இருக்குது பாருங்க இங்கால. இதுக்கே வளமையா வெள்ளம் நிற்கக்கூடிய இடங்கள் நான் இது. அதால இது இன்னுமே பாதிக்கப்படும்னு சொல்லி நாங்கள் யோசிக்கலாம். காத்து மடிச்சுக்கொண்டு இருக்கு பயங்கரமா. உண்மையிலேயே சில நேரங்கள்ல கதைக்கு சத்தம் விளங்காம இருக்கும். இந்த மழை தண்ணி நான் மைக் ஒழுவி எடுக்கல. என்னன்னு சொன்னா மைக்குக்கு தண்ணி போனா பழுதா போயிடும். மைக் ஒழுவி எடுக்கல. அது இருந்தாலுமே நாங்கள் போன்லாம் எடுக்கிறோம். சில நேரம் தண்ணி போச்சுன்னு சொன்னா கொஞ்சம் சத்தங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதால பார்க்கக்கூடிய மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இப்ப நாங்கள் யாழ்ப்பாணம் டவுனுக்கிட்ட வந்துட்டோம். அதாவது வேம்படி சந்தைக்கிட்ட போய் கொண்டிருக்கோம். யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலிருந்து போய் கொண்டிருக்கோம். பாருங்க எங்கால இந்த வீதி எல்லாமே வெள்ளமா தான் இருக்குது. அப்படி நாங்கள் போவோம். இப்ப நாங்கள் நிற்கிறது யாழ்ப்பாணம் குருநகர் கடற்கரை பகுதியில நிற்கிறோம். இந்த கடற்கரை பிரதேசங்களுமே அதிக அளவு பாதிக்கப்படுறது. இங்க பாருங்க, மீனவர்கள் தொழிலுக்கே போயில பாருங்க, எல்லா படகுகளுமே அப்படியே நிற்குது இங்கால. முழு படகுகளும் அப்படியே கட்டி கிடக்கு பாருங்க. அப்படி இங்கால இங்கால வந்து வெள்ளம் வந்து கடலுக்கு ஓடிடும், அதால கொஞ்சம் பிரச்சனை இல்லை. பாருங்க. அப்பா முன்னுக்கு பாருங்க எப்படி இருட்டி கிடக்கணும். முன்னுக்கு வாங்க ஒன்றுமே தெரியுது இல்ல. இங்க குருநகர் மீன் சந்தை இங்கே பாருங்க, ஃபுல்லா அப்படியே இருட்டி கிடக்கு, பயங்கரமா இருக்கு பாருங்க. அவங்கள மழை கொஞ்சம் இப்ப விட்டு இருக்குது. ரோட்டு சரியான மோசம்.
இப்போ வெள்ளமெல்லாம் மூழ்கி கிடக்கு பாருங்க. அப்படியே இந்த இதுல பாருங்க, அப்படியே மூழ்கிட்டது பாருங்க மழையால. இந்த அப்படியே இந்த கரையோரமாக தான் நாங்கள் வந்து கொண்டிருக்கோம். இங்கால ரெண்டுமே நிறைய படகுகள் இந்த கடலுக்கு மூழ்கி இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலேயே நாளைக்கு தான் தெரியும் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு யாழ்ப்பாணத்துல, எவ்வளவு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி நாளை தான் தெரியும். வேணும்னு சொன்னா இன்னுமே புயல் கடற்கரையில தானே யாழ்ப்பாணத்தை வடக்க, குறிப்பாக வடக்க கடற்கரையில தானே. மட்டும் நேற்று மாவீரர் தினத்துக்காக செய்யப்பட்ட அந்த கொடிகள், மஞ்சள் சிவப்பு கொடிகள்லாம் பறக்குது. பட் அதுல அந்த இந்தியன் படகு தெரியுது பாருங்க. இந்த எல்லை தாண்டி வந்த இந்தியன் படகு. tamilnadu ல இந்த பார்த்து கொண்டிருக்கீங்கன்னு சொன்னா கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. குறிப்பா இந்த புயல் வந்து அடுத்ததாக தமிழ்நாட்டை, குறிப்பா தமிழ்நாட்டை தான் கடக்கும்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. இங்க இருக்காங்க முழு படகுகளுமே இதுதான் நிற்குது. ஒருத்தர் கூடி தொழிலுக்கு போயில இந்த அந்த அளவுக்கு பயங்கரமான காலநிலை. குறிப்பா இங்கால பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா அதிகளவு அந்த காற்றால அதிகளவா பாதிக்கப்படுறவர்கள். பார்ப்போம், இங்க பாருங்க, தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிறேன் அண்ணாக்க. ஓ இங்கால வந்து குருநகர் அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கு பாருங்க. இதுக்குள்ளயுமே மழை வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்படுற இடங்கள் இருக்கு. வெள்ளம் என்றதை விட மழை ஒழுக்குகள், அந்த தூவானம் அடிக்கிற இதால நிறைய வீடுகளுக்குள்ள தண்ணி புகுற தன்மை, அந்த பிரச்சனை எல்லாமே இருக்கு. இதுல பாருங்க. மற்றது வந்து பார்க்கக்கூடிய மக்கள் யோசிப்பீங்க, இவ்வளவுதான யாழ்ப்பாணத்துல பாதிப்பு, எவ்வளவு இப்படித்தானே இருக்க போகுதுன்னு சொல்லி யோசிப்பீங்க. உண்மையிலேயே இது வந்து இன்னும் புயல் யாழ்ப்பாணத்தை நெருங்கியல, அதுக்கு முன்னதான நிலை தான் இப்படி இருக்குது. இது வந்து நாங்கள் இப்ப போன இடங்கள் ஒரு சில இடங்கள் தான் போனாங்க. இது தவிர நிறைய பள்ள, அதாவது பதிவான இடங்கள் இருக்கு, நிறைய வெள்ளத்தால பாதிக்கப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே இருக்கு. அந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இதை விட மோசமா வெள்ளம் நிக்குது. இப்ப குறிப்பா கிளிநொச்சி எல்லாமே இரணைமடு வான்கதவு எல்லாமே திறக்கப்பட்டுட்டு, அதோட பாத்தீங்கன்னு சொன்னா கண்டாவளை பிரதேசங்கள் அந்த இடங்கள் எல்லாமே சரியா வெள்ளத்தால பாதிக்கப்படக்கூடிய இடங்கள். அந்த இடங்கள் எல்லாமே அதிகமான வெள்ளம், அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டு மீட்பு பணிகள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கு. யாழ்ப்பாணத்திலையும் பாத்தீங்கன்னா நிறைய மக்கள் வெள்ளத்தால பாதிக்கப்பட்டு வேற ஒரு இடங்கள்ல தஞ்சம் புகுந்து இருக்கிறோம். அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருக்கு. நான் அதுகளை காட்டுறேன். நான் நார்மலா வந்து யாழ்ப்பாணத்து நிலவரம் இப்ப என்ன மாதிரி இருக்கு, என்னென்ன மாதிரி இருக்கு, என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி போட்டு தான் இப்ப நான் உங்களை காட்டி கொண்டு போறேன். குறிப்பா நான் வந்து அந்த குறிப்பா காரண பிரதேசம் எல்லாம் போனா அங்க வெள்ளம் எல்லாம் காட்டலாம். ஆனா நான் அதை காட்டல. அதுக்கு வேண்டாம் உங்களை பிரதேச சந்தர்ப்பத்துல உங்களுக்கு காட்டிக்கொள்ள நீங்க பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நான் நிற்கக்கூடிய இடங்கள் யாழ்ப்பாண நகரத்துல என்ன மாதிரி நிலவரம் இருக்குன்னு சொல்லி அந்த விஷயங்களை காட்டிக்கொள்ள நீங்க பார்த்துக்கொள்ளலாம். இப்ப நாங்க நிற்கிறது யாழ்ப்பாணம் ஆஹ் கோட்டை அடியில நிக்கிறோம். இங்க பாருங்க, இந்த புயலுக்குள்ளயுமே வெளிநாட்டவர்களா சிங்கள மக்கள் தெரியல பாருங்க. அப்படியே இந்த வேலுமே இந்த இடத்துல நிற்கிறேன் கொஞ்சம் பேர். இப்ப நாங்க யாழ்ப்பாணம் நூலகத்துக்கு பின்னு தான் நிக்கிறோம். யாழ்ப்பாண நூலகத்துக்கு பின் வீதியில. இதுல வந்து உண்மையா மக்கள் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் மக்கள் சரியான குறைவா தான் இருக்குது நடமாட்டமே. வேலைக்கு போற ஆட்களும் சரி, இன்றைக்கு அரசாங்க விடுமுறை வேற, மக்கள் சரியா குறைவா தான் இருக்கு. ஆஹ் அடுத்த காத்து இப்ப அடிக்க தொடங்கிது, கொஞ்சம் காத்து அடிச்சுக்கொண்டு தான் இருக்குது. சத்தத்திலே விளங்கும் நினைக்கிறேன். ஒரு பஸ் கூடி இல்லை. மற்றது இங்கால அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் டவுன் சிட்டி பஸ் ஸ்டாண்ட் அடிக்க போயிட்டு அப்படியே அங்கால பக்கம் காட்டிக்கொண்டு வரேன். இதுக்கு என்ன மாதிரி கடைகள் திறந்துருக்கா, என்ன நிலவரம்னு சொல்லி காட்டிக்கொள்றேன். இப்போ நீங்க யாராச்சும் சாமான் வேணும்னு சொல்லி யாழ்ப்பாணம் வர வலிக்கிறீங்க, இதை பார்த்துட்டு வந்து கொள்ள உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும். ஃபுல்லா எல்லா கடைகளும் இல்லை, ஒரு சில கடை திறந்து தான் இருக்கு. அது தவிர நிறைய கடைகள் பூட்டி கிடக்கு. ஏராளமான கடைகள் அப்புறம் தான் இருக்கு. இங்கே உடுப்பு கடைகள், உடுப்பு கடை எல்லாமே திறந்துருக்கு இந்தியாவில். இப்போ என்ன சொல்றது, ஒரு பத்து கடைண்டா அதுல அஞ்சு கடை திறந்துருக்கு, அஞ்சு கடை பூட்டிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி ரோடு, ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கு இந்தியாவில் சிட்டி பஸ் ஸ்டாண்ட் தான் நிற்கிறோம். இங்கே வந்து மழை இப்போ கொஞ்சம் விட்டு தந்துருக்குது பாருங்க. கடைகள் திறந்துருக்கு, ஏராளமான கடைகள் திறந்துருக்குன்னு சொல்லலாம். இந்தியாவில் மக்கள் நடமாட்டம் பண்ணது குறைவு இந்தியாவில் பாருங்க. இப்போ நான் சொன்னா மழை விட்டு கிடக்குன்னு சொல்லி அதுக்கு என்ன மழை ஆரம்பிச்சிட்டுது. இப்போ நான் போகக்கூடிய வீதி பார்த்தீங்கன்னு சொன்னா யாழ்ப்பாணம் நாவாந்துறை வீதி. நாவாந்துறை தான் போய் கொண்டிருக்கோம். இதுக்குள்ள போய் எப்படி நான் வீட்டான் போறேன், போய்க்க இந்த இடங்களுக்கு நான் காட்டின்னு போறேன்னு பாருங்க. மற்றது வந்து உண்மையான நிலவரம், இலங்கையில மற்ற மற்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய நிலவரங்கள வீடியோக்கள் இருந்தால் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கொள்றேன், நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதை பார்க்க உங்களுக்கு தெரியும் எவ்வளவு பாதிக்கப்படுற, எவ்வளவு மக்கள் கஷ்டப்படணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அதுகளை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
අපායද දන්නේ නැහැ.
இந்தா இப்ப பாருங்க, இந்த வீடுகளுக்கெல்லாம் எவ்வளவு இந்த வாய்க்காலெல்லாம் ஃபுல்லா நிறைஞ்சிருது அப்படியே. இந்தா இதுல பாருங்க, வெள்ள அனர்த்தத்தை முன்னிட்டு முன்னெச்சரிக்கையா இந்த வாய்க்கால் எல்லாமே ஆழப்படுத்தினோம். மற்றது வந்து இங்கால பாருங்க, மண் மூட்டையில வச்சு அணை கட்டினோம் பாருங்க. அப்படியே இது இருக்கக்கூடிய வீடுகளுக்கு எல்லாமே வேற ரோட்டு மட்டத்துக்கே இந்த வீடுகள் இருக்கு. அதில் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இந்தந்த விஷயங்கள் செய்யணும். நல்ல விஷயம். இந்தா இதில் பாருங்க, இதுல ஏற்கனவே எல்லாமே வெட்டி இந்த வாய்க்கால் எல்லாமே சுத்தம் செய்திருக்கிறோம் பாருங்க. மக்களை செய்து கொண்டிருக்கிறோம். அதில் தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இதுக்கு முதல் மாநகர சபையாவில் செய்து தெரியல. ஆனா இப்ப மக்கள் வந்து இந்த விஷயங்களை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. பள்ளத்தை காத்து பட்டிக்குது. இப்ப மழையும் பயங்கரமா பெய்யுது. இதுல பாருங்க, தண்ணியில் எடுத்து கொண்டிருக்கிறோம். இதுல வாய்க்கால் எல்லாமே நிரம்பி வழங்கி ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. வாய்க்கால் ஃபுல்லா அப்படியே நிறைஞ்சிட்டு பள்ளத்தை காத்து அடிக்குது பாருங்க. அப்பா ஃபுல்லா காத்து அடிக்குது. பின்னுக்கு பாருங்க, மழைக்கு ஆடி ஆடி கொண்டு வராங்க. நல்லா இருக்கா மழைக்கு? ஆ ஆடி கொண்டு போறீங்களா? எனக்கெல்லாம் குதூகலம் பாருங்க, மழைக்கு விளையாடி கொண்டு இருக்கோம் பாருங்க சின்ன பிள்ளைங்க எல்லாம். காத்து அடிக்குது, மரங்களை பார்க்க எங்களை தெரியும் பாருங்க. பாருங்க, இந்த காத்தடிச்ச பணமா காத்தடிச்ச அந்த அடையாளங்கள் தெரியுது. மரங்கள் எல்லாம் குப்பெல்லாம் கொட்டுப்பட்டு அப்படி அந்த விஷயங்கள் எல்லாம் தெரியுது பாருங்க. பாருங்க, பலத்தை காத்தடிக்குது. அராலி கிட்ட வந்து அராலி பாலத்தடி தான் இதெல்லாமே ஓடுது. பைக்கு நிப்பாடுற பைக் தட்டு ஓடிக்கிட்டு போகுது. அந்த அளவுக்கு காத்திருக்கிற காலாலும் தள்ளி கால் பேலன்ஸ் பண்றதுக்காண்டி காலை முட்டும் இல்லாட்டி அந்த அளவுக்கு பலத்தை காத்தடிக்குது. அவங்கள பாருங்க, அப்படியே இந்த பனைகள்ல பக்கத்துல எவ்வளவு காத்தடிக்குது. முன்னூறு பாருங்க, ஃபுல்லா இருட்டிக்கிட்டு வந்துட்டு பாருங்க. பயங்கரம் இதுதான் ஆரம்பமாகுது. ஓ பைக்கே ஓடுறாங்க. எல்லாம் எடுத்துட்டு இப்ப நான் வீட்டை போய்க்கு வந்திருக்கேன். காட்டின ரோட்டில் விட எங்களை விட்ட போற ரோட்டுகள்லாம் ஒன்றும் அதிகமாக நிற்குது பாருங்க. அப்பா ஓ, எப்படி இருட்டி கொண்டு வர்றது அப்படி பாருங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நாலு மணி ஆகுது. ரெண்டு மணிக்கு எடுக்க தொடங்கினாங்க, நாலு மணி ஆகுது. ஆஹ் இப்ப பயங்கரமா இருட்டி கொண்டு வருது. இங்கே வெள்ளம் எல்லாம் ஓடுது பாருங்க. அப்படி எங்களோட தான் பிள்ளை நிக்குது தெரியல கடைசியா. ஓ சரி, பார்த்துருப்பீங்க. இப்ப யாழ்ப்பாணத்துல என்ன நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது வந்து புயலுக்கு முன்னுக்கு, புயலுக்கு முதல் தான் இந்த நிலவரம். இதுக்கு பிறகு பார்த்தோன்னா இன்னுமே கடுமையா இருக்கும். ஆஹ் மக்கள் எல்லாருமே பாதுகாப்பா இருங்க. உங்களுக்கு தேவையான்னு சொன்னா பள்ளமான இடங்கள் அப்படின்னு சொன்னா பாதுகாப்பான இடத்துக்கு போங்க. தயவு செய்து அந்த நியூஸ்களை பார்க்க நம்பிக்கையான தளங்கள்ல இருந்து பார்த்துக்கொள்ளுங்க. பார்த்து அதுக்குரிய முன்னாயத்தங்களை செய்து கொள்ளுங்க. தயவு செய்து பார்க்கக்கூடிய மக்களும் உங்களை முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்து கொள்ளுங்க. இன்றைய மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறேன், அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்து கொள்ளுங்க. அஹ் முடிஞ்சா நான் புயலுக்கு பிறகு வெளியில போகக்கூடிய நிலைமை இருக்குன்னு சொன்னா, அஹ் பாதுகாப்பா இருக்குன்னு சொன்னா நான் போய் உங்களுக்கு அந்த வீடியோக்களை போட்டுக்கிறேன். பாதிப்புகள் என்ன மாதிரி இருக்கு, அந்த விஷயங்களை காட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, okay, see you, tata, bye bye.